நமசிவாயம். Varahi Navaratri வரப்போகிறது. இந்த Varahi Navaratri 9 நாளுமே உங்க வீட்டில் நீங்கள் வாராகியை எந்த மாதிரியான ஒரு விஷயமாக வழிபட வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் பார்க்கிறோம். வழிபட வேண்டும்னு சொல்றதை விட வழிபடக்கூடிய ஒரு முறைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அம்பாளை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு ரூபமாகவும் நம்ம வந்து வழிபடலாம். எப்படி எப்படிலாம் நமக்கு முடியுதோ நமக்கு வழிபடலாம். ரொம்ப கோலாகலமா கொண்டாட முடியும்னாலும் கொண்டாடலாம், அப்படி இல்லை சாதாரணமா பண்றதுனாலும் பண்ணலாம். ஸோ இப்போ வாராகி அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த ஆஷாட நவராத்திரின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திலே வாராகியை நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், சாத்த வழிபாட்டிலே மாத்ரு ரூபம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆக்சுவலி வந்து நம்மளுடைய கிரந்தங்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் வாராகி பித்ரு ரூபேனா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாராகி பித்ரு ரூபேனா அப்படின்னா என்னன்னா பார்த்தோம்னா, வாராகி நம்மளுடைய தந்தையானவள் அப்படின்ற மாதிரியான, நம்ம எல்லாம் சுவாமியை அம்பால நம்ம வந்து பொதுவா யாரும் அப்பா அப்பான்னு யாரை கூப்பிடுவோம், சிவனை தான் கூப்பிடுவோம். அதிகபட்சமாக நம்ம வந்து அதாவது பெருமாளை கும்பிடுபவர்கள் பெருமாளையும், சிவனை கும்பிடுபவர்கள் சிவனையும் கூப்பிடுவாங்க, இல்லைன்னா முருகரை கூப்பிடுவோம்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளையார், முருகர், இந்த மாதிரி ஆண் தெய்வங்களை கூப்பிடுவோம். ஸோ ஆனா இப்ப வாராகியை வந்து பித்ருரூபேனா என்று நம்மளுடைய கிரந்தங்கள் சொல்லியிருக்கின்றன, நம்மளுடைய வாராகி தந்திரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் அவள் வந்து totally she will take care அப்படின்ற மாதிரியான அர்த்தம் தான். நாம வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயம்னு அவள்கிட்ட போய் நின்றுட்டோம்னா அவ அத்தனையுமே அவள் எடுத்துக்கொள்ளுவாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக தான் வாராகியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும். ஸோ அவ வந்து மாத்ருரூபமாகவும் இருக்கிறாள், பித்ருரூபமாகவும் இருக்கிறாள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் வச்சுக்கோங்களேன். இந்த பித்ருரூபமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னு பெண் தெய்வத்தை ஒரே ஒரு தெய்வம் தான் இந்த உலகிலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, அது வாராகி தான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாராகி பித்ருரூபேனா அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தை மகா பெரிய வார்த்தைன்னு வச்சுக்கோங்க. அதனால இவள்கிட்ட நம்ம என்ன மாதிரியான விஷயமாக இருந்தாலும் சரணடைந்து விடலாம். பொதுவாக இந்த தேவியை நம்ம வந்து தரிசிப்பதற்கு அவளுடைய மூலமந்திரங்களே போதும்னு வச்சுக்கோ. பல்வேறு விதமான மூலமந்திரங்கள் அவளுடைய ஒவ்வொரு ரூபத்திற்கும் இருக்கின்றன. ஸோ அப்ப அந்த மூலமந்திரத்தை சொல்லிதான் நம்ம இந்த ஒரு நாளில் வழிபடுவோம். பர்டிகுலரா ஒவ்வொரு வகையான விளக்குகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஒவ்வொரு கலர் திரியில போட்டு, ஒவ்வொரு கலர் ட்ரெஸ் அவளுக்கு போட்டு, உங்களுக்கு எப்படி நீங்க வந்து வாராகியுடைய சிலை வைத்திருப்பவர்கள் பலரும் இருப்பார்கள். அந்த மாதிரி சிலை வச்சிருக்கிறவங்க அவங்க ட்ரெஸ்ஸும் யூஸ் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவோ பேர் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேருக்கு நம்மளே வந்து சிலைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் பூஜைகள் முடித்து கொடுத்திருக்கிறோம். அது மாதிரி நீங்கள் அந்த மாதிரி நீங்க அந்த கலர் ட்ரெஸ் கூட போடலாம். நான் என்ன கலர் சொல்றேனோ அந்த கலர்ல ட்ரெஸ் கூட அந்த ஒரு நாளில் போடுவது, போட்டுட்டு நீங்க வந்து மூலமந்திர ஜபம் செய்து வருவது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரும். இதுல வந்து மெயினா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்யும் பொழுது அவளுடைய அந்த குவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த குவாலிட்டிஸை வச்சு எந்தெந்த மாதிரியான கிரகங்களுக்கு அவள் வந்து பிரீதி செய்வாள் அப்படின்ற மாதிரி. இது வந்து என்ன சொல்றது, நம்ம மனித மனம் தானே, நமக்கு வந்து நமக்கு என்ன ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு யோசிக்கும் இல்லையா? அது மாதிரியான ஒரு விஷயமாக யோசித்ததிலே அவள் வந்து எந்தெந்த மாதிரியான கிரக தொல்லைகளிலிருந்து காப்பாள். ஓவராலா அவளை சரணடைஞ்சிட்டா அந்த கிரகம் அப்படின்ற விஷயத்தை பத்தி நம்ம திரும்பியே பார்க்க வேண்டியதில்லை, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருப்பினும் ஒவ்வொரு நாளிலே நாம் எந்தெந்த மாதிரியான வாராய் வழிபாடு செய்யும் பொழுது எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் தீரும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக வகுத்திருக்கிறேன். பியூர்லி வந்து என்னுடைய ஒரு இன்டர்பிரேஷன் ஒரு டீகோடட் வெர்ஷன் தான் அப்படின்ற மாதிரியான விஷயமா வச்சுக்கோங்க. நம்ம வந்து எப்பவுமே எந்த ஒரு தெய்வத்தையுமே கிரகங்களுக்குள்ள அடக்கக்கூடாது. இருந்தாலும் அவள் பிரத்யதி தேவதை அப்படின்ற மாதிரியான விஷயமாக ஒவ்வொரு தேவதைகளையும் ஒவ்வொரு தெய்வங்களையும் நாம் சொல்லும் பொழுது அதற்கு காரணம் வந்து அதை அடக்கி ஆளக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் அந்த பிரச்சனைகள் எதுவும் நம்மளை வராமல் காக்கக்கூடியவர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் தான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு நாளிலே நமக்கு வந்து இந்த 9 நாளிலே இந்த 9 நாளுமே 9 விதமான பூஜைகள் மகாவாராகிக்கும் ஒவ்வொரு வாராய்க்குமே செய்ய போறோம்னு வச்சுக்கோங்களேன். முதல் நாள் மகாவாராய்க்கு, பிரகத் வாராய்க்கு, வார்த்தாளி வாராகி, லட்சுமி வாராகி, சொப்ன வாராகி, லகு வாராகி, கீரத வாராகி, தூம்ர வாராகி, வசிய வாராகி, இப்படி அனைத்து விதமான வாராகிகளுமே நம்ம செய்ய போறோம். ஸோ அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் தினசரியே மதியம் 2 மணிக்கு அந்த பூஜை முறைகளை பரிகார ஸ்தலம் செல்ல லைவ்ல பார்க்கலாம். அது தவிர வந்து பார்த்தோம்னா பஞ்சமி, இந்த ஒரு நாளிலே நடக்கக்கூடிய, இந்த நவராத்திரி நாளிலே நடக்கக்கூடிய பஞ்சமி என்று ஹோமமும் இருக்கிறது. மகாலட்சுமி, அதாவது லட்சுமி, நம்மளோட அம்மா ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்வர்ணலட்சுமி வாராகின்னு இருக்கா, பார்த்திருப்பீங்க ஏற்கனவே லைவ்ல எல்லாம். ஸ்வர்ணலட்சுமி வாராகிக்கு சிறப்பான ஹோமமும் நடக்கவிருக்கிறது. ஒவ்வொரு நாளிலுமே நீங்கள் உங்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய வாராகிக்கு, உங்கள் மனதிலே இருக்கக்கூடிய வாராகிக்கு நீங்கள் எந்த மாதிரியான விஷயங்களாக செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பார்த்தலாம். முதல் நாள் மகாவாராகி. அதாவது இந்த மகாவாராகியை பொறுத்த வரைக்கும் எதற்குமே அவள் வந்து ஆட்படுத்தப்பட்டவள் அல்ல அப்படின்ற மாதிரி, அதாவது கிரகங்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொன்னாலுமே கூட சுக்கிரனுக்கு உண்டானவள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் கண்டிப்பாகவே பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரனுக்கு உண்டானவள் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது இந்த இது ஆம்பளைங்க கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கெல்லாம் இந்த தேவித்த இந்த நாளிலே நீங்கள் வந்து மகாவாராகியை வழிபடும் பொழுது திருமணம் நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம். சுகம் இல்லை, எனக்கு வந்து ஒரு ஜுவல்லரியே இல்லை, நான் இது வரைக்கும் ஒரு நகையை நான் இது வரைக்கும் போட்டுக்கிட்டது கிடையாது, ஒரு நாள் போட்டிருந்தா ரெண்டாவது நாள் அடை கடையில தான் அவங்க வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடியவர்களாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா எனக்கு வந்து ஒரு வண்டி வாகன வசதி இல்லை, எனக்கு சொந்த வீடு இல்லை, எனக்கு வந்து ஒரு கார் இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்களாகட்டும், ஒரு மரியாதை இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாகட்டும், அனைவருமே இந்த மகாவாராய்க்கு இந்த ஒரு நாளிலே நீங்கள் பூஜிப்பது அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நெய் விளக்கேற்றி வைக்க வேண்டியது, ஒரு விளக்கு ஏற்றினாலும் பலன், 6 விளக்கு ஏற்றினாலும் பலன், எல்லாமே நெய் விளக்காக இருக்க வேண்டியது, ஒயிட் கலர் திரியா இருக்க வேண்டியதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் விஷயம். இதுல வந்து இந்த ஒரு நாளிலே நம்ம வந்து மகாவாராகி வழிபாடு, இல்லை ஒவ்வொரு நாளும் நம்ம பிருகத் வாராகி கீரத வாராகி இப்படி போயிட்டே இருக்கோம்னா எந்த மாதிரியான மந்திரங்கள் எல்லாம் சொல்லுவது அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாவற்றிற்குமே ஓம் ஐம் க்ளௌம் ஐம் வாராகி வாராகி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வராகி இந்த ஒரு மந்திரம் சொல்லுவோம்ல, அந்த மந்திரமே சொன்னால் போதுமானது. உங்களுக்கு அவ்வளவு பெரிய மந்திரம் சொல்ல முடியாது அப்படிங்கிற பட்சத்துல ஓம் ஐம் க்ளௌம் ஐம் இந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் சொல்லுவது அப்படின்றது ஓம் ஐம் க்ளௌம் ஐம் வாராகியை நமக, அவ்வளவுதான். அது சொன்னாலுமே போதும்னு வச்சுக்கோங்களேன். ஏன் தனிப்பட்ட முறையிலே இருக்கக்கூடிய பீஜங்களை சொல்லாமல் இந்த மாதிரியாக ஒரே ஒரு பீஜத்தையோ ஒரே ஒரு மாதிரியான மூல மந்திரத்தை நம்ம வந்து சொல்ல சொல்றோம் அப்படின்னு கேட்டா, ஒரு சில விஷயத்திற்கு அதற்கு குறிப்பிட்ட மாதிரியான ஒரு என்ன சொல்றது, ஒரு படிப்பினை தேவை. அந்த படிப்பினை அப்படின்ற மாதிரியாக இல்லாமல் நாம வந்து எல்லா விஷயத்தையுமே அப்படி சொல்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து சரி வராதுன்னு வச்சுக்கோங்க. அது அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு பூஜை முறையும் தேவை. அந்த மாதிரியான ஒரு பூஜை முறையும் அந்த மாதிரியான ஒரு படிப்பினைகளும் தக்க குருவிடம் இருந்து நேரடியாக இருக்கக்கூடிய படிப்பினையும் இல்லாமல் இஷ்டத்துக்கு எல்லா விஷயத்தையும் சொல்றதுங்கிறது நல்லது கிடையாது அப்படிங்கிற காரணத்தினால இந்த மாதிரியான விஷயமா சொல்லியிருந்தேன். இதுலையும் பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான், ஏதாவது ஒரு ஹோமத்துக்கு போறோம், ஏதாவது ஒரு டிவியில ஏதாவது ஒரு மந்திர ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பார்க்குறோம். அதை பார்த்தோம்னா நம்மளுக்கும் ரொம்ப லயிக்கப்பட்டு அதை நாம் திரும்ப முணுமுணுக்கிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. அந்த டைம்ல நம்ம அப்படி அந்த மாதிரி ஏதாவது முணுமுணுக்கணும்னா, உதாரணத்திற்கு இந்த மாதிரியான ஒரு ஹோமம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்க விஷயத்தெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு சொல்லணும்னு தோணுச்சுன்னா நமக்கு தெரிந்த நாம் சொல்லக்கூடிய அந்த நான் இப்ப சொன்ன மாதிரியான ஒரு லகு மந்திரத்தினை சொல்லி வருவதுங்கிறது அது நல்ல ஒரு பலன் தரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்தினால நமக்கு கெட்டதெல்லாம் எதுவும் நடந்துடாது. கெட்டது இதனால வந்து நமக்கு குடும்பத்தை எப்படி இதெல்லாம் வந்து இல்லாத கதை, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எதுவும் நடக்காது. ஆனால் முறையாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வது அப்படிங்கிறது நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான். நீங்க அப்படி மீறி இந்த மாதிரியான விஷயத்தை நான் சொல்லியிருக்கேனே, இல்ல இந்த மாதிரி விஷயத்தை நான் வந்து சொல்றதை வழக்கம் அப்படின்ற மாதிரி இருந்தா அதனால ஏதாவது கெட்டது நடந்துமானா அப்படிலாம் நீங்க பயந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை எல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்வது நல்லது. முதல் நாள் மகாவாராகி, இரண்டாவது நாள் பிருஹத் வாராகி. பிருஹத் வாராகி அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேடயமாக நிற்பவள் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும், எதிரி தொல்லை அவமானம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையுமே போகக்கூடியவள்னு சொல்லலாம். ஸ்தம்பன சக்தியை கொடுப்பவள்ங்களா. ஸ்தம்பன சக்தி அப்படின்ற மாதிரி இருந்தா என்ன, அடுத்தவங்க நாக்க நிறுத்தி வைக்கிறது. அடுத்தவங்களுடைய நாக்கு மட்டும் கிடையாது, ஸ்தம்பனம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்தம்பிக்க செய்வது, நிறுத்துவது அப்படின்ற மாதிரி. ஒரு விஷயத்தை பாதியில பிடிச்சி நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஸ்தம்பனம். நாம வந்து அஷ்டகர்ம மாந்திரிகத்துல நம்ம வந்து சொல்லக்கூடியது, தாந்திரிகத்திலே சொல்லக்கூடியது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்திலே வரக்கூடிய ஸ்தம்பனம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். ஸ்தம்பய ஸ்தம்பய இது மாதிரி எல்லாம் கூட நம்ம மந்திரங்கள் பார்த்திருக்கோம். அது மாதிரி. சோ இந்த ஒரு தேவியை பொறுத்த வரைக்கும், அதாவது பிருஹத் வாராகியை பொறுத்த வரைக்கும் பச்சை கலர் திரி போட்டு நெய் விளக்கேற்றி வருவது, 3 நெய் விளக்கு, 5 நெய் விளக்குகள் ஏற்றுவது அல்லது ஒரு நெய் விளக்கு ஏற்றுறது. எப்பவுமே நான் சொல்றேன் பார்த்துக்கோங்க, உங்களால முடிஞ்ச விஷயத்தை செய்யுங்க. உங்களுக்கு நெய் விளக்கே முடியலை அப்படின்ற மாதிரி இருந்தா நார்மலா நல்லெண்ணெய் விளக்கு ஏத்துங்க. நல்லெண்ணெய் விளக்கே நமக்கு வந்து நான் சொல்ற திரி போட்டு ஏற்ற முடியலை அப்படின்ற மாதிரி இருந்தா நார்மலா ஒயிட் திரி போட்டு ஏத்துங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் வந்து இறைவனுக்காக நம்மளால் முடிந்தது செய்வது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. இதற்காக நம்ம கஷ்டப்பட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஸோ புதனுக்கு உண்டானவள் அப்படிங்கிற மாதிரியான விஷயமாக பச்சை திரி போட்டு நம்ம வந்து நெய் விளக்கு ஏற்றுவது அப்படின்ற மாதிரி பார்க்கிறோம். ஸோ இதுல வேற என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாபாரமே நடக்கலைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வியாபாரம் நடக்கிறது. பணவரவு ரொம்ப முடையா இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாம் வெளியில கொடுத்து நிறைய முடையா இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாம் திரும்பி வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இது நடக்கும். மூன்றாவது நாள் வார்த்தாளி வாராகி. வார்த்தாளி வாராகி அப்படின்றது வந்து உடனடியா டக்கு டக்குன்னு ரிசல்ட் கொடுப்பாளாம். அதற்கு எந்த ஒரு விஷயம், நல்ல விஷயம், தேவையான விஷயம், கஷ்டப்படக்கூடிய விஷயம், இந்த தேவியை சரணடைந்தால் உடனடியாக இம்மிடியட்டா நடக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இந்த ஒரு தேவியும் புதனுக்கு உண்டானவள். இந்த ஒரு நாளிலுமே 5 விளக்குகள் பச்சை திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது, வடக்கு பார்த்து ஏற்றுவது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். முக்கியமாக இதுல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்கு. இந்த நாள்ல இருக்கக்கூடிய இந்த பூஜை முறைகள் இந்த மாதிரியான 9 நாளுமே சங்கல்பம் செய்து நம்ம வந்து அதற்குண்டான பிரசாதத்தை கொடுக்க இருக்கிறோம். இதற்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு சங்கல்ப தினம் அப்படின்றது புதன்கிழமையோடய முடியாது. ஏன்னா 26ஆம் தேதியில ஆரம்பிச்சிடும். ஸோ வியாழக்கிழமை இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் சங்கல்பம் அப்படிங்கிறது தனியாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். அதனால் புதன்கிழமையோட சங்கல்பம் முடிவடைகிறது. பூஜா ஹோம்ல யாராவது நீங்க போய் poojahome.orgல யாராவது சங்கல்பம் செய்து கொள்ள விரும்பினால் நீங்கள் சங்கல்பம் செய்து கொள்ளலாம். லக்ஷ்மி வாராகிங்கிறது 4வது நாள், அதாவது பஞ்சமி தினத்தில் லக்ஷ்மி வாராகி. லக்ஷ்மி வாராகினா உங்களுக்கு சொல்ல தேவையே கிடையாது, நம்ம கிட்டே இருக்கிறவள் ஸ்வர்ணலட்சுமி வாராகி வேற. அதனால அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியவளாக இருப்பாள். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து 6 விளக்குகள், நெய் விளக்கு, வெள்ளை திரி போட்டு ஏற்றி வருவது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்க இந்த மாதிரியான விஷயமும் நீங்கள் லட்சுமி வாராகிக்கும் பண்ணிக்கலாம். அல்லது இப்ப இந்த மந்திரங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து ஓம் மகாவாராகியை நமக, நான் பீஜமே சொல்லலை அப்படின்னு நினைக்கிறவங்க நாம் மகாவாராகியை நமக, கீரத வாராகியை நமக, பிருஹத் வாரா, ரெண்டாவது நாள் முதல் நாள் மகாவாராகி, ரெண்டாவது நாள் பிருஹத் வாராகியை நமக, மூணாவது நாள் வார்த்தாளி வாராகியை நமக, நாலாவது நாள் பஞ்சமி என்று லட்சுமி வாராகியை நமக, இப்படி சொல்லிட்டு போலாம். ஐந்தாவது நாள் ஸ்வப்ன வாராகி. ஸ்வப்ன வாராகிங்கிறவளை பற்றியும் நாம் பல முறை பேசியிருக்கிறேன். சொப்ன வாராகியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொப்பனத்துல வந்து வழி நடத்துவாள் அப்படிங்கிறது ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன். ஆனால் நம் வாழ்க்கையிலே சொப்னமாகவே மனக்லேசத்தோடு இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை, என் வாழ்க்கையில இதெல்லாம் கனவாவே போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷய கனவை எல்லாம் நினமாக்கக்கூடியவள் அப்படின்றதுதான் இந்த சொப்ன வாராகியுடைய ஒரு பலன் தரக்கூடிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ராகு, கேது மற்றும் சந்திரனுக்கு உண்டான ஒரு விஷயமாக இந்த ஒரு தேவியை பார்க்கலாம். இந்த ஒரு நாளிலே நீங்கள் வெள்ளை திரி போட்டு நார்மலா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வருவது, ஒரு தீபம் அல்லது 4 தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாளிலே நீங்கள் ஓம் சொப்னவாராகிய நமகன்னு சொல்லலாம். எல்லா நாளுமே உங்களால் முடிஞ்ச ஒரு திராட்சையாவது ஒரு கற்கண்டாவது ஒரு நிவேதனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தூப தீப நெய்வேத்தியம், இந்த விஷயம் எல்லாமே முக்கியம். கண்டிப்பா நம்ம வந்து பஞ்சபாத்திர உத்தரங்கள நீர் வைப்போம் சுவாமிக்கு, அந்த ஒரு விஷயமும் இருக்கு. டெய்லியே கொஞ்சம் சந்தனத்தையும் குழைச்சு அம்பாளுக்கு இட்டு விட்டுட்டீங்கன்னா தூப தீப நெய்வேத்தியம் பிளஸ் புஷ்பம் போடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா புஷ்பம் ஏதாவது ஒரு சிகப்பு புஷ்பமாவது ஒரு இட்லி பூவாவது போடுவீங்க, அல்லது ஒரு அரளி பூவாவது போடுவீங்க அப்படின்னு அந்த கந்தமும் நீங்க டெய்லியே இட்டு இட்டு அவளுக்கு விட்டுட்டீங்கன்னா ஒரு சந்தனமும் குழைச்சு வெள்ளை சந்தனமாக இல்லாமல் சுத்தமான சந்தனத்தை இட்டு விட்டு விட்டீர்கள் என்றால் இந்த வாராகியுடைய விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுதே உங்களுக்கு பஞ்சோபசார பூஜையும் நீங்கள் அவளுக்கு செய்கிறீர்கள் அப்படிங்கிற விஷயத்தை மறந்து விடாதீர்கள். பயங்கர எஃபெக்டிவா இருக்கும். அதனால இந்த ஒரு விஷயம் செய்ய முடியும்னா அது மாதிரி பாருங்க.
அடுத்ததாக லகுவாராகி. லகுவாராகியும் உங்களுக்கு எப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வார்த்தாளி வாராகி மாதிரி தான். லகுவாராகின்னு பேரே நம்ம சொல்லிட்டோம். லகு டக்குன்னு ரொம்ப கஷ்டப்படுத்தாம உடனே உடனே ரிசல்ட் கொடுப்பா அப்படின்ற மாதிரியான விஷயமாக இவளை சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். ரிசல்ட் கொடுப்பா அப்படின்றது நம்ம கேட்கறதெல்லாம் கொடுக்கறதுங்கிறது மட்டும் கிடையாது. அவளுடைய அன்பை, அவளுடைய அனுகிரகத்தையும் உடனடியாக வாரி வழங்குவாள் இந்த லகுவாராகி அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லலாம். இந்த ஒரு நாளிலும் நீங்கள் 5 விளக்குகள் பச்சை திரி போட்டு ஏற்றி வருவது, நெய் விளக்கு ஏற்றி வருவதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். லகுவாராகியை நமக என்ற ஒரு மந்திரத்தினை சொல்லலாம். அடுத்தது கீரத்த வாராகி. இந்த கீரத்த வாராகி அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா செய்வினை, துஷ்ட சக்திகள், அது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலயும் இருந்து நம்மளை வந்து ரிலீவ் பண்ணக்கூடியவள் அப்படின்ற மாதிரியான விஷயமாவும், நமக்கு தெரிந்து புறம் பேசுபவர்கள், புறம் பேசுறதுனால நமக்கு பின்னால பேசுறதுன்னு தான் அர்த்தம். நமக்கு தெரிந்து நம்மளை பற்றி பேசுபவர்கள், அவமானப்படுத்துபவர்கள், நமக்கு தெரியாமல் அவமானப்படுத்துபவர்கள், புறம் பேசுபவர்கள், அதே மாதிரி நம்ம வந்து நமக்கு எதிராக சதி செய்பவர்கள், துரோகம் செய்பவர்கள் அத்தனை பேரையுமே நொறுக்கக்கூடியவள் இந்த தேவி என்று நம்ம வந்து கண்டிப்பான முறையிலே இந்த கீரத வாரகியை பத்தி சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். பயங்கர உக்ர தேவதை அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லும் பொழுது இந்த ஒரு தேவதையை பொறுத்த வரைக்கும் 9 விளக்குகள் இந்த நமக்கு வந்து நல்லெண்ணெய் தீபமாவது அல்லது இழுப்பெண்ணெய் தீபமாவது ஏற்றி வருவதுங்கிறது 9 விளக்குகளும் வந்து பார்த்தோம்னா சிகப்பு திரி போட்டு ஏற்றுவதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரும். இழுப்பெண்ணெய் ரொம்ப பெஸ்டா இருக்கும், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமே போட்டு ஏற்றிட்டு வரலாம். ஓம் கீரத்த வாராகிய நமகன்ற ஒரு மந்திரத்தை சொல்லலாம், அல்லது மூல மந்திரத்தை சொல்லலாம். எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்துக்கோங்க. சோ தூம்ர வாராகி என்பவள் 8வது நாளுக்கு உண்டானவள் வச்சுக்கோங்களேன். தூம்ர வாராகி, தூம்ர வாராகி, தூமாவதி, தூம் அப்படின்னா உங்களுக்கு புகை வம்சமாக இருப்பவள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த புகை அம்சமாக இருப்பவள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து முக்கியமாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, ராகுவுக்கு உண்டானவள் இந்த தேவி அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் சொல்லலாம். ராகு என்பவர் யார்? ராகு என்பவர் நமக்கு மாயை உண்டு செய்யக்கூடியவர். ராகுவோட பீரியட்ல இருக்கும்பொழுது அவர் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எந்த ஒரு வீட்டிலே இருக்கிறாரோ அதற்குண்டான ஒரு மாயையை நமக்கு உண்டாக்குவார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். அந்த மாயை அப்படின்றது வந்து பார்த்தோம்னா நமக்கு அந்த ஒரு ஏக்கம், அந்த மாயை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கும். நிறைய பேர் பார்த்தோம்னா எவ்வளவோ முறை சொல்லியும் அந்த குவிக் ரிசல்ட் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு சில விஷயங்கள்ல ஈடுபடுறது. சில பிசினஸ்ல வந்து 10 ரூபா போட்டா 100 ரூபா வரும்னு சொன்னாங்க, 1000 ரூபா வரும்னு சொன்னாங்க. அந்த MLMல போறது, அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து குவிக் மணி வர்றதுக்கு உண்டான விஷயங்கள் ஏதாவது பண்றது, அல்லது வந்து பார்த்தோம்னா இப்ப இந்த பிட்காயின் ரிலேட்டட் விஷயங்கள் பண்ணுவதாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா இப்போ உங்களுக்கு நிறைய இந்த MLM அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், லாட்ரி டிக்கெட்டு, இந்த மாதிரி வேற சூதுகள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஈடுபடுறதாகட்டும், அல்லது இவங்க கொடுப்பாங்கன்னு நினைச்சு ஏமாந்து கொடுத்துட்டேன், நான் எந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்பார்க்கல, அல்லது வந்து வட்டி அதிகமா வரும்னு நினைச்சு கொடுத்தேன், எனக்கு தேவை இருந்தது. இந்த மாதிரி நிறைய வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் பிறரை நம்பி ஏமாறுவதாகட்டும், இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயமுமே வந்து பார்த்தோம்னா அந்த ஒரு மாயை அப்படின்ற ஒரு விஷயம், அந்த ஒரு இல்யூஷன் இருக்கிறதுனால தானே நம்ம அந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் போய் பண்றோம். ஸோ அந்த இல்யூஷனுக்கு காரணகர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராகு. அந்த மாயையை அகற்றுபவள் அப்படிங்கிறவள் தான் இந்த தூம்ரவாராகி. ஸோ அதனால இந்த ஒரு நாளிலே கருப்பு திரி போட்டு ஏற்றுவதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். நல்லெண்ணெய் தீபம் 4 விளக்குகள் ஏற்றி வாருங்கள். ஓம் தூம்ரவாராகி நம என்ற ஒரு மந்திரத்தினை சொல்லி வாருங்கள், அதிகப்படியான பலன் தரும். கடைசியாக வசியவாராகி. இந்த வசியவாராகி வசியவாராகின்னு உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியமே கிடையாது. அவளை வந்து வழிபட்டு வருபவர்களுக்கு அனைத்து விதமான ஒரு வசிய சக்தியும் தருவாள். ஜன வசியம், தன வசியம், தெய்வ வசியம், இந்த மாதிரியான ஏக சத்ரு வசியம், இது ஏக வசியம், மிருக வசியம்னு இருக்கு, ஏகப்பட்ட வசியங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரியான வசியங்கள் அப்படின்றது, அந்த வசீகரணம் அப்படின்றது எல்லாம் நம் வசமாக படுவது அப்படின்றது அந்த வசியம் அப்படின்றது. இது கெட்ட வார்த்தை கிடையாது, கெட்ட வார்த்தை ஆக்கி விட்டார்கள் ஒரு சில பேர் தவறான விஷயங்கள் தான். இது வந்து எல்லா விஷயங்களும் நம் வசமாக அப்படின்னா நமக்கு தோதாக நடத்துவதற்காக, நம்மிடம் ஒரு அன்பு செலுத்துவதற்காக நினைக்கலாம், நமக்கு இணக்கமாக இருப்பதற்காக அப்படின்ற மாதிரியான விஷயமாவும் நினைத்துக்கலாம். மிருகங்களாகட்டும், தெய்வமாகட்டும், என்ன சொல்றது, வேற ஜனங்களாகட்டும், வேற அரசர்களாகட்டும், யாராக இருந்தாலும் ராஜவசியம்னு சொல்லுவோம், தொழில் வசியம்னு சொல்லுவோம், எதுவா இருந்தாலுமே இந்த விஷயத்திற்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேவியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் உண்டானவளாக இருக்கிறார். ஆகவே இந்த ஒரு நாளிலே நீங்கள் வெள்ளை திரி போட்டு 6 விளக்குகள் ஏற்றி வைப்பது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள், நெய் விளக்காக ஏற்றுவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னதை மறந்துடாதீங்க. ஸோ இது 25ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை என்று முடிவடைகிறது. புதன்கிழமை நைட் வந்து poojahomam.orgல இந்த சங்கல்பம் அப்படின்றது முடிவடைந்து விடும். ஸோ அதனால அந்த சங்கல்பம் செய்து கொள்ள விருப்பம் இருப்பவர் எல்லாமே அந்த ஒரு சைட்ல போய் நீங்க பார்த்து சங்கல்பம் செய்து கொள்ளலாம். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நம்ம எல்லாருக்குமே கிட்டத்தட்ட இன்னும் அடுத்த வருஷம் தான் ஒரு வாராகியை மட்டும் எக்ஸ்க்ளூசிவா நம்ம வழிபடக்கூடிய ஒரு நவராத்திரி அப்படின்றது. ஸோ அந்த எக்ஸ்க்ளூசிவ் நவராத்திரி அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணிடாம இந்த ஒரு வருடத்திலே ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது ஒரு 30 நிமிஷமாவது அந்த தேவிக்காக நீங்கள் வந்து நேரம் ஒதுக்கி இந்த ஒரு விஷயத்தை எல்லாமே செய்து வருவதுங்கிறது உங்களுடைய வாழ்விலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு என்ன சொல்றது வியப்பும் இல்லை, சந்தேகமும் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமாக செய்யலாம். எவ்வளவு பேர் செய்ய போறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பான முறையில கமெண்ட் பண்ணுங்க. நம சிவாய.